நான் சொல்ல ஆள் வந்து ஜெயகாந்தனை விட ஒரு நூறு மடங்கு உயர்ந்து நிற்கிற ஒரு ஆள் எனக்கு தெரியும் திருவண்ணாமலையில் என்னுடைய அன்பு நண்பர் எஸ்கேபி கர்ணா என்று ஒருவர் உண்டு அவர் த தனியாக ரெண்டு பொறியியல் கல்லூரி வைத்திருக்கிறார் மிகப்பெரிய வசதியானவர் அவருடைய தங்கை ஒரு எம்டி படித்த டாக்டர் அவருடைய ம மச்சான் அவரும் ஒரு எம்டி படித்த டாக்டர் சென்னையில் ஒரு மிகப்பெரிய டிஸ்பென்சரி வைத்திருக்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கு பத்து வருடமாக குழந்தை இல்லை எல்லா டாக்டர்கிட்டையும் செக்கப் போகிறாங்க எல்லா மருத்துவ எதுவுமே நடக்கலை அப்புறம் திடீரென்று அவ அந்த அம்மா அந்த அவங்க வந்து கன்சீவ் ஆகி இரட்டை குழந்தைகள் பிறக்கிறது அப்படியே அந்த அந்த வீட்டுக்கான வாரிசு பிறந்த அன்றே ஒரு குழந்தை இறந்து பிறக்கிறது அன்றைக்கே பாதி மனசை விட்டுறாங்க அவங்க இப்போ இருக்கிறது ஒரே ஒரு பையன் அந்த பையனை அப்படி பொத்தி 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 வளர்க்குறாங்க அந்த பையனுக்கு ஒன்றரை வயசு ஆகிறது ஒன்றரை வயசுல ஒரு நாள் மேல் மலையனூருக்கு கூட்டினு வந்து காது குத்துறாங்க கருணாதான் தாய்மாமன் தாய்மாமன் மடியில் அந்த குழந்தையை இருத்தி காதெல்லாம் குடுத்தி முடிச்சாச்சு எல்லாருக்கும் பக்கத்தில் உள்ள ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்க அந்த அந்த அன்னைக்கு அந்த காது குத்துற திருவிழாவின் போது மலையனூரில் ஒரு பெரிய திருவிழா நடக்கிற அமாவாசை திருவிழா நடக்கிறது ஒன்றரை லட்சம் பேர் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள் ஒரே பக்தர்கள் கூட்டம் இவர்கள் மண்டபத்தில் போய் சாப்பிட போறாங்க சாப்பிடும்போது அவங்க தங்கச்சி கருணாவை பார்த்து த கருணா குழந்தை எங்கடா என்று கேட்குறாங்க குழந்தை இல்லை இல்லையே காது குத்தின உடனே நான் கொடுத்துட்டேன்றார் யார்கிட்ட கொடுத்த அப்படின்னு கேட்குறாங்க இல்லை என் கையில தான் இருந்தான் யாரா வாங்கினீங்களாப்பா அந்த மண்டபத்தில் எல்லோரும் அமைதியாக இருக்கிற குழந்தை இல்லை குழந்தை மிஸ்ஸிங் ஒரு நிமிஷத்துக்குள்ள எல்லாரும் தெரிச்சு ஓடுகிறார்கள் ஒன்றரை லட்சம் பேரில் எல்லோரும் போய் குழந்தையை தேடுகிறார்கள் அவருடைய தங்கச்சி உட்காந்து தலையில் அடித்து அழுவுது என் ஒரு பிள்ளையை இழந்துட்டினே ஒரு பிள்ளையை தொலைச்சிட்டுனேன்னு அழுகிறாங்க ஒன்றும் ஆகாதமா கண்டுபிடிச்சலாம் இரு என்று எல்லாரும் அழகிறாங்க எங்கேயுமே குழந்தையை கண்டுபிடிக்க முடில வருகிற போது திரும்பி வரும்போது கருணாவுக்கு ஒரு களை கூத்தாடி தன்னுடைய எட்டு வயசு பொண்ணை ஒரு கம்பி மேலே நடக்க வச்சுன்னு அவன் வந்து சாட்டையால் தன்னுடைய உடம்ப அடிச்சுக்கிறான் எல்லாரும் நின்றுக்கிறாங்க கிட்டத்தட்ட ஒரு இரநூறு பேர் கூடியிருக்கிறார்கள் கருணா உள்ளே நுழைஞ்சி போய் நின்று பார்க்குறாரு ஒரு மூளையில் அந்த பையன் உட்காந்து வாழைப்பழம் சாப்பிட்னுக்குறான் அப்படியே ஆனந்த கண்ணீர் வருது ஓடி ஓடிப்போய் அந்த குழந்தையை தூக்குறாரு அந்த களை கூத்தாடி தன் சாட்டையாள அடிச்சுக்கிறத அப்படியே நிறுத்திட்டு வந்து உன் பிள்ளையா சார் என்று கேட்கிறான் என் தங்கச்சி குழந்தை இந்த கண்ணில் தண்ணி கலங்குது என் தங்கச்சி குழந்தை என்று சொல்கிறார் இங்கே தான் சார் நின்று ஐந்து நினச்சி நான் தான் கூண்டு வந்து பையன் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான் கருணா என்கிட்ட சொல்கிறார் பவா நீங்கள் வந்து எப்பயுமே சாதாரண மனிதர்கள் எளிய மனிதர்கள்னு சொல்லுவீங்க அப்போல்லாம் அது என்னன்னே எனக்கு தெரியாது அந்த வார்த்தை எனக்குள்ளாக போகவே இல்லை ஏன்னா நான் வந்து பான் வித் சில்வர் ஸ்பூன் நான் பிறக்கிற போதே ஒரு பணக்கார வீட்டில் பிறந்தேன் எளிய மனிதர்கள் சாமானிய மனிதர்கள் நீங்கள் சொல்லும் போதெல்லாம் அவர்கள் யார் என்று எனக்கு தெரியவே தெரியாது அந்த ஆளுக்கு என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல நான் என் பாக்கெட்டில் கையோட்றேன் என் பர்ஸை எடுக்கிறேன் என் பர்ஸில் கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபாய் இருக்கும் எல்லாமே ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு மொத்தத்தையும் எடுத்து அவன் கையில் கொடுக்குறேன் அந்த ஃபங்க்ஷனுக்காக நான் வச்சுருந்தேன் காசு எடுத்து வச்சுக்கணும் அவர் சொல்கிறாரு அவன் வந்து அந்த வயல கலரில் இருக்கிற அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுக்குதில்ல அது வந்து அவனை ஒரு துளி கூட சபலப்படுத்தவே இல்லை அவன் வந்து அதை பார்க்கவே இல்லை அவர் அதை விட இன்னும் லோக்கல் பார்ஷன் நம்ம சொல்லல அதில் சொல்கிறாரு அவன் அதை பீச்சாங்கையில் தள்ளி விட்டான் என்று சொன்னார் அப்படி தள்ளி விட்டான் ஐயா காசு கொடுக்குற உன்புள்ளனா வேறே என் புள்ளனா வேறயா பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு போய் காசு கொடுக்குறேன் போ சார் பெசாம என்று சொல்கிறான் நம்மளே கருணா அதை அதை கேட்டுட்டு சொன்னார் என்கிட்ட ஐநூறு ப்ரொஃபஸர்ஸ் வேலை பார்க்குறாங்க எல்லாரும் எம்ஃபில் பிஹெச்டி பயோடெக்னாலஜியில் எம்இல சிவிலில் அப்படியே பிஹெச்டி பண்ணவர்கள் ஐநூறு ரூபாய் அதிகமாக தரேன் என்று எங்கள் ஊரில் உள்ள இன்னொரு கல்லூரியில் அவர்களை கூப்பிட்டா அன்றைக்கி சாயங்காலமே ரிசைனேஷன் லெட்டர் கொடுத்துட்றான் என்றால் ஒரு களை கூத்தாடி ஒரு எழுத்தாளனை விட ஒரு முனைவர் பட்டம் வாங்கினவனை விட ஒரு பேராசிரியனை விட உயர்ந்து நிற்கிறான் நண்பர்களே மனிதர்களில் நாம் தான் இவன் சாதாரண மனுஷன் இவன் ரொம்ப அற்பமான மனுஷன் இவனுக்கு இப்போ படுக்கிறதுக்கு வீடு கூட இல்லை இருக்கலாம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் ரூபாயை அந்த கடை கூத்தாடி வாங்கி கொண்டிருந்தால் ஒரு வாழ்க்கையே அவனால் இருக்க முடியும் ஒரு நமக்கு அது ஒரு மாதம் அல்லது ஒரு வருஷம் வந்திருக்கலாம் அவனுக்கு ஒரு ஜீவன் உள்ள நாட்கள் எல்லாம் அவன் ஒரு இடத்தில் வசித்திருக்கலாம் வாழ்ந்திருக்கலாம் மூணு வேளை சாப்பிட்டுருக்கலாம் எட்டே வயது உள்ள தன் மகளை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பாமல் ஒரு கம்பியில் நடக்க வைத்து வித்தை காட்டி பிழைத்திருக்க வேண்டிய அவலத்தில் இருந்து அவன் மீண்டு ஆனால் நண்பர்களே ஒரு பீச்சாங்கையில் அதை தள்ளி விடுகிறான் இதைத்தான் இலக்கியம் மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறது நம்ம அப்படியே உற்சானி கொம்பில் பணத்தில் கார்ல ஏசியில் பத்து வீட்டில் நாலு வீட்டில் உயர்ந்து போகிற போதெல்லாம் இல்லைப்பா அந்த கடை கூத்தாடியை பாரு அவன்தான் உன்னுடைய ஆசான் என்று வாழ்க்கை நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்குது நூறு முறை சொல்லிட்டேன் நூற்றி ஒருவதை இங்கேயும் சொல்ல விரும்புகிறேன் ஏன்னா உங்கள் உங்களுடைய முகங்கள் அவ்வளவு பிரகாசமாக என் முன்னால் இருக்கிறது வைக்க முகமது பஷீர் என்று ஒரு மிகப்பெரிய கலைஞனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் கேரளாவில் ஒரு ஆட்டோக்காரன்கிட்ட ஏறி உட்காந்து முகமது பஷீர் வீட்டுக்கு போகணும் என்று சொன்னால் நம்ப பஷீரான்னு கேட்பான் ஒரு ஆட்டோக்காரனுக்கு அவன் நம்ப பஷீர் அவ்வளவு ஐடென்ட்டியான ஒரு பெயர் கேரளாவில் கேலிக்கேட்டில் போய் நின்று நீங்கள் வந்து பஷீர் வீட்டுக்கு போனோம் என்று சொன்னால் சுல்தான் வீட்டுக்கா பேப்பூர் சுல்தான் வீட்டுக்கான்னு கேட்பான் ஒரு மகாராஜா மாதிரி தன் வாழ்க்கையை வாழ்ந்தவர் பஷீர் இருபத்தி ஆறு வேலைகள் செய்திருக்கிறார் அவர் வந்து எழுதுகிறார் நான் என்னென்னலாம் வேலை செஞ்சேன் இந்த மேடையில் அந்த வேலைகள்லாம் நான் சொல்லவே முடியாது அவ்வளோ வேலைகளை செய்திருக்கிறார் ஒரு நாள் எழுதி கொண்டு இருக்கிறார் அறுபது வயதில் பசிக்குது எழுதுனா ப எழுத்தாலும்னா இருந்தாலும் பசிக்குந்தானே அவனுக்கு மட்டும் பசிக்காத இருக்குமாண்ணா ரொம்ப பசிக்குது டைம் பார்க்குறார் நைட்டு ஒம்போது மணி அப்படியே காலார நடந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து போகிறார் ஒரு ஹோட்டலில் போய் ஒரே ஒரு மசால் தோசை சாப்பிடுகிறார் ஒரு மசால் தோசையின் விலை பஷீர் இதை எழுதுகிற போது வெறும் ரெண்டு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு ஒரு மசால் தோசை சாப்பிட்டுட்டு வந்து பார்க்குறாரு ஜிப்பாவில் பர்ஸ் இல்லை அந்த கல்லாவில் உட்காந்து ஓனர் வந்து இது மாதிரி எத்தனை பேர் பார்த்துருப்பான் அவன் டெய்லி அவன் சொல்கிறான் பர்ஸ் இருக்காதே இல்லை நான் வீட்டிலேருந்து போது பர்ஸோடு தான் புறப்பட்டேன் அதான் நீ வீட்டிலேருந்து புறப்படும் போது பர்ஸோடு தான் வந்திருப்ப அப்புறம் காக்கா தூக்கின்னு போய்ட்டு இருக்காத நம்ம கிண்டல் பண்ணுறான் இவருக்கு அவமானமாக இருக்குது என்னன்னா இவன் ஏதாவது சொல்லி நம்மளை இந்த ஹோட்டலில் கிட்ட வெங்காய உருக்கு வச்சுருவானோ மாவு ஆட்ட விட்டுருவானோ ஒரு பெரிய எழுத்தாளன் அப்படி போய் கேரளாவையே தாங்கி பிடிச்சிட்டு தான் நாமளே நினச்சிக்கிறேன் நம்மளை போய் மாவு ஆட்டுறா நாயன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறது அவமானப்படுகிறார் ஆனால் அந்த ஹோட்டல் ஓனர் ரொம்ப கூலாக சொல்கிறான் வேலைதான் செய்வேணா ட்ரெஸ் ஊற்று என் கல்லாப்பட்டி மேலே வைக்கின்றான் பர்ஷீர் வந்து அப்படியே கூனி குறுகி நிற்கிறார் யோ அவுரியா என்று சொல்கிறான் அவர் ஜிப்பாவை கழட்டி அவனுடைய கல்லா டேபிள் மேலே வைக்கிறார் அவர் அந்த சமயத்தில் ஒரு வரி எழுதுகிறார் நண்பர்களே அதுதான் நம்முடைய சமூகத்தின் பிரதிகல்விப்பு நான் அப்படி திரும்பி பார்த்தேன் அந்த ஹோட்டலில் எழுபது எண்பது பேர் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள் எல்லோருடைய கண்களும் ஒரு சக மனிதனின் நிர்வாணத்தை தரிசிப்பதற்கு அவ்வளவு ஆசையாக இருந்தார்கள் என்று எழுதுகிறார் ஒரே ஒருத்தம் கூட எழுச்சு வந்து ரெண்டு தானடா நான் தரேன் என்று ஒரு குரல் கூட வரவில்லை என்று எழுதுகிறார் அவன் அடுத்த சொல்றான் வேட்டியை கட்டுன்றான் அவர் ரொம்ப கூனி குறுகிறார் வேட்டி அவுரியா என்று சொல்கிறான் அவர் வேட்டியை அவுக்க போறார் ஒரு அழுக்கு லுங்கி கட்டி கொண்டு ஒரு ஆள் எங்கிருந்தோ ஓடி வரான் பெரிய பெரிய இரு இரு வேட்டி அவுக்காத என்று சொல்கிறான் வேட்டியை இறுக்கமாக முடிச்சு போட்டுக்கிறார் ப பஷீர் அவன் சொல்கிறான் ரெண்டு ரூபா தானேயா நான் தரேன் என்று ரெண்டு ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு அவனை பார்க்குறாரு அந்த களை கூத்தாடு சொன்ன அவனை விட கேவலமான உருவத்தில் இருக்கிறான் ஒரு அழுக்கு லுங்கி கட்டுனுக்கிறான் ஒரு அழுக்கு பனியன் போட்டுனுக்கிறான் ரெண்டு ரூபாய் கொடுத்துட்டு வாப்பெரியரை போகலாம் என்று கூட்டின்னு வரான் வெளியே ரெண்டு பேர் வராங்க ஹோட்டலுக்கு வெளியில் வருகிறார்கள் வெளியே வந்து அவன் சொல்கிறான் திட்டு பசங்க ஊர் ஜாக்கிரதையாக இருக்க வேணாமா நீ பர்ஸ் எப்படியாக பறி கொடுப்பேன் இன்னும் ஒழுங்கிலிருந்து ஒரு இருபது பர்சென்ட் அவர்கிட்ட காமிக்கிறான் இதில் எதுவும் பர்சு அப்படின்றான் அவர் அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாரு நின்று அவர் சொல்கிறாரு என் பர்ச அதில் இருந்துச்சு ஆனா எனக்கு எடுக்க தோணல அதான் அவர் எழுத்தாளர் என் அங்கே தான் இருந்துச்சு ஆனா எனக்கு எடுக்க தோணல அவன் சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டான் போயிட்ட பிறகு ஒன்றே ஒன்னு எனக்கு தோணுச்சு அவன் பேர் என்னன்னு கேட்க மறந்துட்டேன் பஷீர் எழுதுகிறார் அதனால் என்ன அவன் பெயர் அறமாகவோ அல்லது கருணையாகவோ இருந்திருக்க வேண்டும் என்று எழுதுகிறார் அவனுக்கு ரெண்டு பேர் தான் அந்த உலகத்தில் இருக்க முடியும் ஒன்று அறம் அல்லது கருணை இந்த ரெண்டு பேர் தான் அவனுக்கு இருக்க முடியும் என்று எழுதுகிறார் நண்பர்களே ஒரு களை கூத்தாடியை ஒரு அறுபதாயிரம் எழுபது ரூபாய் எழுபதாயிரம் ரூபாயை பீச்சாங்கையில் விடுகிறான் ஒரு பிற்பாக்கெட் அடிக்கிற ஒரு மூன்றாந்தர பிற்பாக்கெட் அடிக்கிற ஒருவன் ஒரு எழுத்தாளனுக்கு ரெண்டு ரூபாய் கொடுத்து அவன் மானம் மரியாதையை காப்பாற்றுகிறான் அப்படி என்றால் இந்த சமூகத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது இல்லையா அப்படி என்றால் நாம் இந்த சட்டை போடாதவன் இந்த லுங்கி கட்டி நிற்கிறவன் இந்த ரோடு ஓரத்தில் நிற்கிறவன் இவனெல்லாம் வந்து ஒரு அற்ப பார்வையில் பார்த்து விட்டு கடந்து போகாத இருங்கள் என்ற இலக்கியம் மறுபடியும் மறுபடியும் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறது